வணக்கம். நாம இன்னைக்கு ஒரு கதை கேட்க போறோம். இது வெறும் கதை இல்ல, நம்ம உலகத்தையே, நம்ம யதார்த்தத்தையே, நாம பாக்குற விதத்தையே தலைகீழா மாத்துன ஒரு கதை. ஆமாங்க, இதுதான் குவாண்டம் புரட்சியோட கதை.
சரி, முதல்ல இந்த ரெண்டு உலகத்தையும் கொஞ்சம் பாருங்க. ஒரு பக்கம் கிளாசிக்கல் உலகம், எல்லாம் ஒரு பெரிய கடிகாரம் மாதிரி ரொம்ப துல்லியமா கணிக்க கூடியதா இருக்கும்னு நம்புனாங்க. ஆனா இன்னொரு பக்கம் இருக்கு பாருங்க, குவாண்டம் உலகம். அங்க எல்லாமே ஒரு வாய்ப்பு விளையாட்டு தான், எதுவுமே நிச்சயம் கிடையாது. நம்ம கதை எங்க ஆரம்பிக்குதுன்னா, இந்த ரெண்டு உலகங்களும் ஒன்னோட ஒண்ணு மோதிக்கும் போதுதான். ஒன்னு நிச்சயம், இன்னொன்னு நிச்சயமே இல்லாதது. என்ன ஒரு முரண்பாடு இல்லையா?
யோசிச்சு பாருங்க, 19ஆம் நூற்றாண்டு முடியிற நேரம். விஞ்ஞானிகள்லாம் ரொம்ப சந்தோஷமா இருந்தாங்க. அவ்வளவுதான், இயற்பியல்ல கண்டுபிடிக்க வேண்டியது எல்லாத்தையும் கண்டுபிடிச்சாச்சு அப்படின்னு ஒரு நினைப்பு. பிரபஞ்சத்தோட எல்லா விதிகளும் நம்ம கையில இருக்குன்னு நினைச்சாங்க. ஆனா அவங்களுக்கு தெரியாது, அவங்க கட்டுன அந்த பெரிய கோட்டையில சின்ன சின்ன விரிசல்கள் விழ ஆரம்பிச்சிருந்துச்சுன்னு. அந்த சின்ன விரிசல்கள் தான் மொத்த கோட்டையும் இடிச்சு தள்ள போகுதுன்னு யாருமே எதிர்பார்க்கல.
அந்த விரிசல்ல முத விரிசல் எது தெரியுமா? புற ஊதா பேரழிவு. கேட்கவே பயங்கரமா இருக்குல்ல? கிளாசிக்கல் விதிகள் படி ஒரு பொருளை நீங்க சூடு பண்ண பண்ண அது ஒரு கட்டத்துல புற ஊதா நிறத்துல எல்லையே இல்லாத ஆற்றலை வெளியே தள்ளணும். அதாவது ஒரு இரும்பு துண்டு ஒரு அணுகுண்டு மாதிரி வெடிக்கணும். ஆனா நிஜத்துல அப்படி நடக்குதா? இல்லவே இல்ல. இங்கதான் கிளாசிக்கல் இயற்பியல் முத முறையா முட்டி மோதி நின்னுச்சு.
சரி, ரெண்டாவது பிரச்சனை, ஒளிமின் விளைவு. சிம்பிளா சொல்லணும்னா, ஒரு மெட்டல் மேல லைட் அடிச்சா அதுல இருந்த எலக்ட்ரான் வெளியே வரும். பழைய கோட்பாடு என்ன சொல்லுச்சுன்னா, நீங்க ரொம்ப பிரகாசமான லைட் அடிச்சா ரொம்ப சக்தி வாய்ந்த எலக்ட்ரான் வரும்னு சொல்லுச்சு. ஆனா உண்மையில என்ன நடந்துச்சு தெரியுமா? லைட்டோட பிரகாசம் இல்ல, அதோட கலர் தான், அதாவது அதோட அதிர்வெண் தான் வர்ற எலக்ட்ரானோட சக்திய முடிவு பண்ணுச்சு. இது எப்படி சாத்தியம்? இது அவங்களுக்கு சுத்தமா புரியல.
மூணாவது விரிசல் இதுதான் இருக்கிறதுலயே பெருசு. அணு. கிளாசிக்கல் விதிகள் படி பார்த்தா ஒரு அணுவுல இருக்கிற எலக்ட்ரான் நியூக்ளியஸ சுத்தி வரும்போது சக்தியை இழந்து ஒரு செகண்ட் கூட ஆகாது, அதுக்குள்ள நியூக்ளியஸ் மேல போய் விழுந்துடும். அப்படி நடந்தா அணுக்களே இருக்காது. அணுக்கள் இல்லனா நாம இல்ல, இந்த உலகமே இல்ல. ஆனா நாம இருக்கோம், இந்த உலகமும் இருக்கு. அப்போ கண்டிப்பா கிளாசிக்கல் இயற்பியல்ல ஏதோ ஒரு பெரிய தப்பு இருக்குன்னு உங்களுக்கு புரிஞ்சு போச்சு.
இந்த மாதிரி பெரிய பெரிய புதிர்களை அவிழ்க்க முதல் தலைமுறை விஞ்ஞானிகள் உள்ள வந்தாங்க. அவங்க சில புரட்சிகரமான ஐடியாக்களை கொண்டு வந்தாங்க. ஆனா அதெல்லாம் ஒரு முழுமையான தீர்வு மாதிரி இல்ல. சொல்லப்போனா ஒரு உடைஞ்ச சட்டைய அங்கங்க ஒட்டு போடுற மாதிரி தான் இருந்துச்சு. ஆனா அந்த ஒட்டு வேலையே ரொம்ப புத்திசாலித்தனமா இருந்துச்சு.
இந்த காலகட்டத்துல மூணு ஹீரோக்கள் இருந்தாங்க. 1900ல மேக்ஸ் பிளாங்க், அப்புறம் 1905ல ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன், கடைசியா 1913ல நீல்ஸ் போர். இவங்க மூணு பேரும் தான் குவாண்டம் கோட்பாடுங்கிற விதைய முதன் முதல்ல விதைச்சாங்க.
அந்த புற ஊதா பேரழிவுக்கு ஒரு தீர்வு வேணுமே. அப்போதான் மேக்ஸ் பிளாங்க் ஒரு நம்பவே முடியாத ஐடியாவோட வராரு. அவர் என்ன சொன்னாரு தெரியுமா? ஆற்றல் அப்படிங்கிறது தண்ணி மாதிரி தொடர்ச்சியா ஓடுற ஒரு விஷயம் இல்ல. அதுக்கு பதிலா அது சின்ன சின்ன பாக்கெட்டுகளா பொட்டலங்களா வருதுன்னு சொன்னாரு. அந்த பொட்டலங்களுக்கு பேருதான் குவாண்டா. அடடா, இந்த ஒரு சின்ன யோசனை இயற்பியலோட வரலாற்றையே மாத்தி போட்டுடுச்சு. பிளாங்க் ஆரம்பிச்சு வச்சது ஐன்ஸ்டீன் அடுத்த லெவலுக்கு கொண்டு போனாரு. அந்த ஒளிமின் விளைவு புதிர அவிழ்க்க அவர் சொன்னாரு, ஒளி வெறும் அலை மட்டும் இல்ல, அது ஃபோட்டான்னு சொல்ற சின்ன சின்ன ஆற்றல் துகள்களால ஆனது. யோசிச்சு பாருங்க, ஒரே விஷயம் எப்படி அலையாவும் துகளாவும் இருக்க முடியும். இதுதான் இயற்பியலையே குழப்பின அந்த அலை துகள் இருமைங்கிற கான்செப்ட்.
அடுத்து வந்த நீல்ஸ் போர் இந்த குவாண்டம் ஐடியாவை நேரா அணுக்குள்ளேயே கொண்டு போயிட்டாரு. அவரு சொன்னாரு, எலக்ட்ரான்கள் கண்ட இடத்துல சுத்த முடியாது, அதுக்குன்னு சில குறிப்பிட்ட பாதுகாப்பான சுற்றுப்பாதைகள் இருக்கு, அங்க மட்டும்தான் சுத்த முடியும். ஒரு பாதையிலிருந்து இன்னொரு பாதைக்கு குதிக்கும் போது மட்டும்தான் அது ஒளிய, அதாவது போட்டானை வெளியே விடும், இல்லைன்னா உள்ள வாங்கும். ஆஹா, அணுக்கள் ஏன் உடைஞ்சு போகாம ஸ்டேபிளா இருக்குங்கிறதுக்கு முதல் முறையா ஒரு நல்ல விளக்கம் கிடைச்சது.
ஆனா இந்த ஒட்டு வேலையெல்லாம் ஒரு கட்டத்துக்கு மேல பத்தல. பழைய கோட்பாட்டை சரி பண்றதை விட்டுட்டு மொத்தமா இடிச்சிட்டு புதுசா ஒண்ணு கட்ட வேண்டிய நேரம் வந்துச்சு. இங்கிருந்து தான் உண்மையான குவாண்டம் புரட்சி ஆரம்பிக்குது.
1924ல லூயிஸ் டி ப்ராக்லிங்கிற ஒரு இளம் விஞ்ஞானி ஒரு ரொம்ப சிம்பிளான ஆனா ரொம்ப ஆழமான ஒரு கேள்வியை கேட்டாரு. ஒளி ஒரு அலையா இருந்து துகள் மாதிரி நடந்துக்குதுன்னா, அப்போ எலக்ட்ரான் மாதிரி ஒரு துகள் ஏன் அலை மாதிரி நடந்துக்க கூடாது? அடா, என்ன ஒரு அற்புதமான கேள்வி! இந்த ஒரு கேள்விதான் புரட்சியோட அடுத்த நெருப்பு பொறிய பத்த வச்சது.
இந்த கேள்வியிலிருந்து ரெண்டு தனித்தனி பாதைகள் உருவாச்சு. ஒரு பக்கம் ஷ்ரோடிங்கர் எலக்ட்ரானை ஒரு அலை மாதிரி பார்த்து அதுக்கான ஒரு சமன்பாட்டை உருவாக்கினாரு. இன்னொரு பக்கம் ஹைசன்பர்க் நம்ம கண்ணுக்கு தெரியறத மட்டும் வச்சு கணக்கு போடலான்னு சொல்லி முற்றிலும் வேற ஒரு கணித முறைய உருவாக்கினாரு. இங்கதான் ஒரு மேஜிக் நடந்துச்சு. ரெண்டு பேரும் வேற வேற வழியில போனாலும் அவங்க கண்டுபிடிச்ச பதில்கள் ஒன்னாதான் இருந்துச்சு. இது ரெண்டு வேற மொழியில எழுதப்பட்ட ஒரே கவிதை மாதிரி இருந்துச்சு.
சரி, இந்த புது கோட்பாடு வேலை செஞ்சது, கணக்குகள்லாம் சரியா வந்துச்சு. ஆனா இதுக்கு என்ன அர்த்தம்? அது சொன்ன விஷயங்கள்லாம் ரொம்ப விசித்திரமா நம்ம பொது அறிவுக்கு அப்பாற்பட்டதா இருந்துச்சு. உண்மையா சொல்லணும்னா அதோட அர்த்தம் என்னன்னு இன்னைக்கு வரைக்கும் விவாதம் போய்கிட்டு தான் இருக்கு.
இங்கேதான் கதையில ஒரு பெரிய ட்விஸ்ட். மேக்ஸ் பானன் ஒருத்தர் சொன்னாரு, பாருங்க, இந்த புது கோட்பாடு அடுத்து என்ன நடக்கும்னு உறுதியா சொல்லாது. ஆனா என்னவெல்லாம் நடக்க வாய்ப்பு இருக்கு, அதுக்கு எவ்வளவு சதவீதம் வாய்ப்பு இருக்குன்னு மட்டும்தான் சொல்லுன்னு. அதாவது பிரபஞ்சம் அடிப்படையிலேயே நிச்சயமற்றது, எல்லாமே ஒரு நிகழ்தகவு தான். கிளாசிக்கல் உலகம் சொன்ன நிச்சயம்ங்கிறது ஒரு மாயை.
இந்த ஐடியா நிறைய பேருக்கு, குறிப்பா ஐன்ஸ்டீனுக்கு ஒரு பெரிய அதிர்ச்சியை கொடுத்துச்சு. அதனாலதான் அவர் சொன்னாரு, கடவுள் பகடைக்காய் விளையாடுவதில்லைன்னு. இந்த பிரபஞ்சம் ஒரு வாய்ப்பு விளையாட்டா இருக்கிறத அவரால ஏத்துக்கவே முடியல.
ஹைசன்பர்க் இதை இன்னும் ஆழமாக்கி, இந்த நிச்சயமற்ற தன்மைங்கிறது நம்ம கருவிகளோட பிரச்சனை இல்ல, இது இயற்கையோட அடிப்படை குணனே சொல்லிட்டாரு. அதாவது ஒரு துகளோட இடத்தை நீங்க ரொம்ப துல்லியமா கண்டுபிடிச்சா அதோட வேகம் உங்களுக்கு துல்லியமா தெரியாது, வேகத்தை துல்லியமா கண்டுபிடிச்சா இடம் தெரியாது. ரெண்டையும் ஒரே நேரத்துல துல்லியமா தெரிஞ்சுக்கிறதுக்கு இயற்கையே அனுமதிக்காது. சில ரகசியங்களை பிரபஞ்சம் தனக்குள்ளே வச்சுக்கும் போல.
இந்த விசித்திரமான விஷயங்களையெல்லாம் விளக்க முயற்சி செஞ்சதுதான் கோப்பன்ஹேகன் விளக்கம். அது என்ன சொல்லுதுன்னா, நாம ஒரு துகளை பார்க்காத வரைக்கும் அது ஒரே நேரத்துல எல்லா சாத்தியமான இடங்கள்லயும் இருக்குமா. நாம எப்போ அதை அளக்குறோமோ இல்ல பாக்குறோமோ அப்போதான் அது ஒரு இடத்த தேர்ந்தெடுக்குமா. சிம்பிளா சொன்னா, நாம பார்க்காத வரைக்கும் நிஜம்ங்கிறது ஒரு புகை மூட்டை மாதிரி தான். நம்ம பார்வை தான் அந்த புகைய ஒரு நிஜமா மாத்துது. தலை சுத்துது இல்ல?
சரி, இதெல்லாம் கேட்க தத்துவம் மாதிரி இருக்கலாம். இதெல்லாம் தெரிஞ்சு நமக்கு என்ன ஆகப் போகுதுன்னு நீங்க நினைக்கலாம். ஆனா உண்மை அதுவல்ல. இந்த விசித்திரமான கோட்பாடு தான் நம்ம இன்னைக்கு வாழ்ற உலகத்தையே இயக்குது. நான் சொல்றத நல்லா கேட்டுக்கோங்க. குவாண்டம் இயக்கவியல் இல்லாம இன்னைக்கு நாம பயன்படுத்துற எந்த நவீன தொழில்நுட்பமும் இருந்திருக்காது. இது மிக இல்ல, இதுதான் உண்மை.
நீங்க தினமும் யூஸ் பண்ற ஸ்மார்ட் போன்ல இருக்கிற டிரான்சிஸ்டர், லேசர்கள், ஹாஸ்பிட்டல்ல இருக்கிற MRI scan, ஏன் கம்ப்யூட்டர் சிப் வரைக்கும் எல்லாமே குவாண்டம் விதிகளை புரிஞ்சுக்கிட்டதால தான் உருவாக்க முடிஞ்சது. அந்த விசித்திரமான தத்துவம் தான் இந்த எல்லா டெக்னாலஜிக்கும் ஆதாரம்.
ஆனா கதை இதோட முடியல. இப்போ குவாண்டம் கம்ப்யூட்டிங்னு ஒண்ணு வருது. நம்ம சாதாரண கம்ப்யூட்டரால கனவுல கூட தீர்க்க முடியாத கணக்குகளை அது தீர்க்கும்னு சொல்றாங்க. இன்னொரு பக்கம் குவாண்டம் ஈர்ப்புங்கிறது ஐன்ஸ்டீனையும் குவாண்டம் மெக்கானிக்ஸையும் ஒன்னா சேர்க்க முயற்சி பண்ணுது. ஆமா, குவாண்டம் புரட்சி இன்னும் ஓயல, அது தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கு.
முத குவாண்டம் புரட்சி நமக்கு கம்ப்யூட்டரையும் இன்டர்நெட்டையும் கொடுத்துச்சு. இப்போ ரெண்டாவது குவாண்டம் புரட்சி நடந்துட்டு இருக்கு. இது நம்ம உலகத்தை எப்படி மாத்த போகுது? இது நம்மள எங்க கொண்டு போய் விட போகுது? இதுதான் நம்ம எல்லார் முன்னாடியும் இருக்கிற ஒரு பெரிய கேள்வி.